முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சௌம் சரணவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் மூன்றாம் நாள், கிழமை சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், தொழிலில் லாப முன்னேற்றங்கள் அதிகரிக்க குறுக்கு வழியில் செல்ல முயற்சிப்பீர்கள். அது நேர்மையான வழியில் செய்வது நல்லது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து போவீர்கள். கடின முயற்சிகள் தேவைப்படும். சுபகாரியங்கள் நடக்கும். நல்ல தகவல் வந்து சேரும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிர்வாகத் திறமையால் செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதரர்கள், நண்பர்கள், பெண்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். தனவரவு நன்றாக இருக்கும். பணபலம் அதிகரிப்பதால் அதனாலும் உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கும். ரகசிய மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கும். ஆக இன்று தொட்டதெல்லாம் தொடங்கி பணப்பழக்கம் அதிகரித்து மகிழ்ச்சியாக இருக்கும் நாள். ரிஷபம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். அமோகமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகள் நடக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். சகோதரர், நண்பர்கள், பெண்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பதிவு செய்வீர்கள். புதிய நபர்கள் குடும்பத்தில் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். அவசரப்படாத காரியங்கள், நிதானமாக செய்யும் காரியங்கள் உங்களுக்கு அலைச்சலை தவிர்க்க உதவும். இல்லையெனில் அலைச்சலோ அல்லது மீண்டும் மீண்டும் பணி செய்து பணிச்சுமை ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பாராத தனவரவு உண்டாகும். ரகசியங்களை காப்பதில் போராட வேண்டியிருக்கும். அல்லது அதுதான் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு பெற்றுத்தரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடன் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர்களுடைய அனுகூலம் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
மிதுனம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பேசி பேசிய காரியத்தை சாதிப்பீர்கள். நிர்வாக திறமையால் வியாபார வணிகம் நன்றாக பெ பெருகும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். சகோதரர்கள், பெண்கள் உங்களுடைய சமூக அந்தஸ்து உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். பயணங்களால் செல்வாக்கு அதிகரிக்கும். விரும்பிய பயணங்கள், திட்டமிட்ட பயணங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்தி கொள்ளும் அளவிற்கு உங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வீர்கள். சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் சிரமங்கள் ஏற்படும். கடின முயற்சியால் மட்டுமே வெற்றி காண முடியும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் அனுகூலம், ஆதாயம் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். கடகம், இன்று தேவையில்லாத வேலைகளை, தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள், புதிய தொழில், தொழில் விரிவாக்கம் போன்ற எல்லாவற்றையும் கைவிடுவது நல்லது. நிர்வாகத் திறமை சரிபட செய்யாவிட்டால் கடன் சுமை ஏற்படும். ஆகவே நிர்வாகத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவசரப்படாமல் எந்த காரியத்தையும் நிதானமாக செய்ய வேண்டும். இல்லாவிடில் பணி சுமை அதிகரிக்கும். நண்பர்கள், பெண்களிடம் உங்களுடைய எதிர்ப்புகளை காண்பிப்பீர்கள் அல்லது அவருடைய எதிர்ப்புகளை புரிந்து கொண்டு அவர்களை ஒதுக்க வேண்டும். இதில் எது செய்தாலும் உங்களுக்கு பணி சுமை, பணி அழுத்தம் ஏற்படும். இருந்தாலும் அது காலத்தின் கட்டாயம் அவசியமாக ஏற்படுகிறது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். சிம்மம், முதலில் உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சுவர் இருந்தால் தான் சுத்திரம் வரைய முடியும். ஆகவே முதலில் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பின்னால் பிறரை நிர்வாக கவனித்துக் கொள்ளலாம். நிர்வாகத் திறமையில் விரும்பிய காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவி புரிவார்கள். பூர்வ புண்ணிய லாபம் இருப்பதால் பூர்வீக சொத்துக்களினால் வரக்கூடிய வருமானங்கள் நன்றாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அதையெல்லாம் சாதகமாக முடியும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தெளிவான திட்டங்களுடன் பயணங்களை செய்து வெற்றிகளை குவிப்பீர்கள். தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள், விமர்சனங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் புறந்தள்ளி வெற்றி நடைபோடுவீர்கள். தேவையற்ற சிந்தனையை தவிர்ப்பது நல்லது. அதை தவிர்த்தால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு அல்லது இறை வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறைகள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. கன்னி, லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். வியாபார வணிகம் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும். இறை வழிபாடு நன்மையை தரும். உறவினர்கள் ஆளுமை அதிகரித்து காணப்படுவதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். நிர்வாகத் திறமை உங்களுடைய திட்டமிடுதல் வெற்றிக்கு வழிவகுக்கும். உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கவும். உறவினர்களும் கோபதாபத்தை காண்பிக்க வேண்டாம். நண்பர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். வசதி வாய்ப்புகள் கூடும். வாகன வசதிகள் மாற்ற சிந்தனை மேலோங்கும். வாகன வசதிகள் கூடும். குறுக்கு வழியில் நீங்கள் செய்ய முயற்சிப்பதால் தொழிலில் பணி அழுத்தம், பணி சுமைகள் ஏற்படும். அதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தெளிவாக திட்டமிட்டு தொழிலில் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றிகளை குவிப்பீர்கள். இறை வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளாக பழையவற்றை பேசி உங்களை மகிழ்விப்பார்கள். துலாம், உங்களுடைய செல்வாக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். நன்றாக இருந்தவர்களுக்கு சில சரிவுகள் ஏற்படலாம். மோசமாக இருந்தவர்களுக்கு நல்ல செல்வாக்கு ஏற்படும். ஒன்பதில் குரு இருப்பதால் பணத்திற்கு பஞ்சமில்லை. தொட்டதெல்லாம் தொடங்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். பெண்கள், சகோதரர்கள், நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு இருக்காது. ஆகவே பிரச்சனைகளையும் உருவாக்கக்கூடியதாக இருப்பதால் அவர்களுடன் கவனமும் கண்ணியமாக பேசுவது பழகுவது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். ஒரு சிலர் பூர்வீகத்திற்கு சென்று வருவார்கள். பணியில் பணி அழுத்தங்கள் ஏற்படும். பணி சுமை ஏற்படும். அதையெல்லாம் சமாளித்துத்தான் ஆக வேண்டும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. குழந்தைகளால் பேரும் புகழும் அடைவீர்கள். ஒரு குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையுடன் கோபதாபங்களை குறைத்து கொண்டால் அவர்களுடன் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை நீங்கள் குறைத்து கொள்ளலாம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். விருச்சிகம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். இருந்தாலும் சில விமர்சனங்களையும் சில எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். வச வம்பு வண்டி வாகன வசதிகள் கூடும். வசதி வாய்ப்புகள் கூடும். பெரிய பிரம்மாண்டமான சிறிய வீடாக இருக்கிறவர்கள் ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடுகளை கட்டுவதற்கு வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். தொழிலில் நீங்கள் விரும்பிய இலக்குகளை அடைவதில் எந்தவித தடையும் இருக்காது. அதையெல்லாம் வரலாற்று சாதனைகளாக மாற்றுவீர்கள்.
குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. மனது அடிக்கடி அலைபாய விடாதீர்கள். நேர்மறை சிந்தனைகளை செய்து கொள்ளுங்கள். அதற்கு குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கிறது. தனுசு, இதுவரை இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி பெறப் போகிறீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. பணவரவு, தனவரவு, பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதனால் சமூகத்தில் அந்தஸ்து கூடும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய முயற்சிகளில் குறுக்கு வழிகளை புகுத்தாமல் நேர்முறையில் செய்தால் வெற்றிகளை நீங்கள் அறுவடை செய்யலாம். உறவினர்கள், அதாவது தூரத்து உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். வண்டி வாகன வசதிகள் பெருகும். வசதி வாய்ப்புகள் கூடும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் அனுகூலம் ஆதாயம் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். புதிய நபர்களால் உங்களுக்கு பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படும். நீங்கள் அல்லது தொழிலில் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு பணிச்சுமை ஏற்றக்கூடும். பணவரவு, தனவரவு நன்றாக இருக்கிறது. அதற்காக சில சமயங்களில், அதாவது சில பேர் ஓவர் டைம் செய்து டபுள் இன்கம் வாங்குறதுக்காக பணிச்சுமையை சந்திக்க நேரிடும். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. வழக்குகள் சாதகமான தீர்ப்புகளை தர முடியாத நிலையில் கிரக நிலையில் இருப்பதால் இன்று வம்பு வழக்குகளை தவிருங்கள். அதாவது நீங்களாக வம்பு வழக்கு போக வேண்டாம். வந்த வம்பு வழக்குகளை ஒதுக்கி தள்ளி இருந்துங்கள். முண்டாசு தட்ட வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு பிரச்சனைகளை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரித்து கொடுப்பதாக இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி ஆளாக இருந்தாலும் அவர்களால் அனுகூலம் ஆதாயம் ஏற்படுவதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள். கும்பம், உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்கள் விருப்பங்கள் எல்லாம் என்று ஒரு பிரம்மாண்டமாக இருக்கப் போகிறது. ஒரு சிறிய விஷயத்தை கூட ஒரு மெகா சைஸில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, நினைப்பீங்க, அது செய்ய முயற்சியும் செய்வீங்க. அதனால் சில பண செலவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் வசதி வாய்ப்புகள் கூடுவதனாலும் ஆடம்பர செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. வாகன வசதிகள் பெருகும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. நிர்வாகத் திறமையால் லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். சகோதரர்கள், பெண்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் வழிவகுத்து கொடுப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. விளையாட்டுக்காக கூட சீண்டலோ ஊடலோ வேண்டாம். அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் யதார்த்தமாக பேசி யதார்த்தமாக நேசியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மீனம், தேவையற்ற விருப்பங்களை தவிர்த்தாலே உங்களுடைய பெரிய பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஸ்ரீல ஸ்ரீ ரவீந்திர சுவாமிகள் சொல்வது போல எதிர்பார்ப்புகள் தான் நம்முடைய அதிருப்திக்கு முக்கிய காரணியாக இருக்கிறது. ஆக எதிர்பார்ப்புகளை குறைத்துவிட்டு நடப்பதை நிதர்சனமாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் உங்களுடைய விஷயங்கள் எளிதாகவும் இனிதாகவும் கடந்து செல்லும். வண்டி வாகன மாற்ற சிந்தனை மேலோங்கும். உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். பணவரவு தனவரவு நன்றாக இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். வழக்குகள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் இன்று வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். வந்த வகுப்புகளை புறந்தள்ளி ஒதுங்கி நிற்பது சாலச் சிறந்தது. தொழிலில் உங்களுடைய நிர்வாகத்திறமை வெளிப்படும். சகோதரர்கள், நண்பர்கள், பெண்கள் எல்லாம் தொழிலில் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். பெண் ஊழியர்கள், பெண் அலுவலர்கள், பெண்ணுடைய அனைத்து வகை இனத்தவரும் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதற்கு அனுகூலமாக ஆதரவாக இருப்பார்கள். தேவையற்ற பயணத்தை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற ஆசைகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். அவருடைய அனுகூலம் ஆதரவான நிலை உங்களுக்கு இந்த நாளை இனிய நாளாக மாற்றி கொடுக்கும். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து உங்களை காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். ஓம் சௌம் சரவணபவாய நமக.